மத்திய Chennai தொகுதியை உட்பட்ட லயோலா கல்லூரியிலிருந்து செய்தியாளர் நித்யானந்தம் இணைப்பில் இருந்திருக்கார். நித்யானந்தம், வணக்கம். செய்தி அரங்கிலிருந்து நம்ம பேசிட்டு இருக்கோம். இப்ப நீங்க இருக்கக்கூடிய இந்த லயோலா கல்லூரியில எத்தனை மணிக்கு வாக்கு எண்ணிக்கை நடைபெற துவங்க இருக்கிறது? எத்தனை சுற்றுக்களாக எண்ண போகிறார்கள்? இன்று இந்த தேர்தலுடைய வாக்குகள் எப்படி எண்ணி அறிவிக்கப்பட இருக்கிறது? தற்போதைய விவரங்களை பதிவு செய்யுங்க.
நிச்சயமாக மக்கள் அளித்த வாக்கிற்கு இன்றுதான் தீர்ப்பு என்பார்கள். அந்த வகையில் இந்தியாவின் அடுத்த பிரதமர் யார், எந்த கட்சி இந்தியாவை ஆளப்போகிறது என்பதை சரியாக 10 மணி அல்லது 11 மணிக்கெல்லாம் கணிக்கக்கூடிய அளவிற்கான 8 மணிக்கு வாக்கு எண்ணிக்கை துவங்க இருக்கிறது. 11 மணிக்கெல்லாம் யார் ஆட்சி கட்டில் அமரப்போகிறார்கள் என்ற ஒரு பிம்பத்திற்கு நாம் வரக்கூடிய அளவிற்கு நாம் வரலாம். ஆகவே 8 மணிக்கு முதல் கட்டமாக தபால் வாக்குகள் எண்ணப்பட இருக்கிறது. அதன் பிறகாக மக்கள் அளித்த வாக்கை 8:30 மணியிலிருந்து எண்ண இருக்கிறார்கள். தபால் வாக்கை இறுதியாக தான் அறிவிக்க இருக்கிறார்கள். இறுதி சுற்றுக்கு முன்னதாக அந்த தபால் வாக்குகளுடைய எண்ணிக்கை அறிவிக்கப்படும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறார்கள். தற்போது நாம் இருக்கக்கூடிய பகுதி என்பது மத்திய Chennai நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட லயோலா கல்லூரியில் இருந்து கொண்டிருக்கிறோம். இங்கு நாம் மிக முக்கியமான நம்முடைய ஒளிப்பதிவாளர் லோகேஷ் காண்பிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கலாம். மிக முக்கியமாக கூற வேண்டும் என்றால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய 39 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் இன்று வாக்கு எண்ணிக்கை தற்போது 8 மணிக்கு துவங்க இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நிறைவு பெற்று நீண்ட இடைவெளிக்கு பிறகாக இன்று வாக்கு எண்ணிக்கை எண்ணப்பட இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை 874 ஆண் வேட்பாளர்களும் 76 பெண் வேட்பாளர்களும் களம் கண்டிருக்கிறார்கள். இவர்களில் யார் சோபிக்கப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. 43 கட்டடங்களில் 234 அறைகளில் இந்த வாக்கு எண்ணிக்கை என்பது தமிழகம் முழுவதும் நடைபெற இருக்கிறது. 14 மேஜைகள், ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 14 என்ற வீதத்தில் ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு 84 மேஜைகள் அமைக்கப்பட்டு கிட்டத்தட்ட 18 சுற்றுகள் வரை இந்த வாக்கு எண்ணிக்கை என்பது நடைபெற இருக்கிறது. 10,000 பணியாளர்கள் கிட்டத்தட்ட பணியில் ஈடுபட இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் 1 லட்சம் காவலர்கள் பாதுகாப்பு பணியில் இருக்கிறார்கள். துணை ராணுவ படையினர் 1000க்கும் மேற்பட்டவர் துணை ராணுவ படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட இருக்கிறார்கள். 4500 நுண்பார்வையாளர்கள் என ஒட்டுமொத்தமாக இந்த வாக்கு எண்ணிக்கை பணியில் மும்முரம் காட்டியிருக்கிறது இந்திய தேர்தல் ஆணையம். ஒவ்வொரு மேஜையிலும் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கிறது. வாக்கு எண்ணிக்கையில் குளறுபடி ஏற்படும் பட்சத்தில் அந்த சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்யவும் உத்தரவிடப்படும். அது மட்டுமல்லாமல் தேவைப்படும் பட்சத்தில் 2 விவிபேடுகள், ஒரு தொகுதிக்கு 2 அல்லது 5 விவிபேடுகளை எடுத்து சோதனை முறையில் அதிலையும் எண்ணி பார்க்க இருக்கிறார்கள். ஆகவே முதல் கட்டமாக பார்க்க வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட காஞ்சிபுரம், தஞ்சாவூர், திருப்பூர், திருவள்ளூர், சிதம்பரம், பொள்ளாச்சி, திண்டுக்கல், தென்காசி, நீலகிரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை உள்ளிட்ட 14 மக்களவைத் தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் குறைந்த அளவிலே போட்டியிட்டிருந்தார்கள். அந்த வகையில் இவர்களுக்கு முதல் கட்டமாக அவர்களுடைய வெற்றி வாய்ப்புகள் என்ன என்பது தெரிய வரும். தற்போது அந்த நேரடி காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வேட்பாளர்களுடைய முகவர்கள் உள்ளே சென்று யாருக்கு எத்தனை வாக்குகள் விழுந்திருக்கிறது என்பதை பார்ப்பதற்காக மும்முரமாக ஒவ்வொரு கட்சியை சார்ந்த வேட்பாளர்களுடைய பிரதிநிதிகள் உள்ளே செல்கிறார்கள், முகவர்கள். அதே போன்று சுயேட்சைகளுடைய முகவர்களும் உள்ளே செல்லக்கூடிய அந்த காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். பலத்த போலீஸ் பாதுகாப்பு என்பது போடப்பட்டிருக்கிறது ஒவ்வொரு வாக்கு எண்ணும் மையத்திலும். ஆகவே ஒட்டுமொத்தமாக கூற வேண்டும் என்றால் இந்தியாவை அடுத்தது யார் ஆளப்போகிறார்கள், யார் இந்தியாவின் பிரதமர் என்பதை 11 மணிக்கெல்லாம் ஓரளவுக்கு கணிக்கக்கூடிய அளவிற்கு வரக்கூடும் என்று எதிர்பார்க்கக்கூடியது இருக்கிறது. லோகேஷ்.
முடிவுகள் வெளியாகக்கூடிய பரபரப்பு என்பது நீங்கள் காட்டக்கூடிய அந்த காட்சிகளிலே தெரிகிறது. தற்போதைய விவரங்களுக்கு நன்றி நித்யானந்தம். தொடர்ந்து இணைப்பில் வருவோம்.